My dear YouTube friends, welcome to Glow with Life Skills YouTube channel. இந்த படத்தில் ஒரு பெண் துறவியும் அரசரும் இருக்கிறார்கள். பெண் துறவி என் கே என்ன கேட்கிறார், அரசர் என்ன பதில் சொல்கிறார் என்பதை இந்த பதிவில் நாம் பார்ப்போம். அரசர் அந்த பெண் துறவியை வரவேற்கிறார். குருவே, வருக வருக, முதலில் உட்காருங்கள், அமருங்கள் தாயே என்று அரசர் கூறுகிறார். உங்கள் வருகையால் என் அரண்மனை புனிதமடைந்துள்ளது என்று வரவேற்கிறார். என்ன வேண்டும் குருவே, ஆணையிடுங்கள் ஆணையிடுங்கள், கட்டளையிடுங்கள், உடனே நிறைவேற்றுகிறேன் என்று அரசன் துறவியிடம் கூறுகிறார். துறவி வந்து கேட்கிறார், ஒன்றும் இல்லை மன்னா, என்னுடைய ஆன்மீக பயணம் இந்த ஊரில் முடிந்தது. இரவு நேரம் ஆகிவிட்டது. இந்த விடுதியில் எனக்கு தங்க தூங்கிக் கொள்ள கொஞ்சம் இடம் வேண்டும். இந்த பதில் அரசருக்கு மிகவும் வருத்தம் அளித்தது. என்னுடைய அரண்மனையை விடுதி என்று சொல்லிவிட்டாரே இந்த பெண் துறவி என்று சிறிது கோபமும் வந்தது. பரம்பரை பரம்பரையாக வாழும் அரண்மனையை விடுதி என்று சொல்கிறாரே இந்த துறவி என்று கோபத்தை கொஞ்சம் அடக்கிக் கொண்டார். குருவே, இது தங்கும் விடுதி அல்லம்மா, என் அரண்மனை என்று கடுகடுத்த குரலில் அரசன் துறவியிடம் கூறினார். என்னுடைய அரண்மனை குருவே, இது இது தங்கும் விடுதி அல்ல. பெண் துறவி அரசரை நோக்கி கேள்வி கேட்க ஆரம்பித்தார். சரி, இந்த அரண்மனை இதற்கு முன்னால் யாருக்கு சொந்தமாக இருந்தது? என் தந்தைக்கு சொந்தமாக இருந்தது என்று அரசர் கூறுகிறார். பெண் துறவி அவர் எங்கே என்று கேட்கிறார். அவர் இறந்து விட்டார். சரி, அவருக்கு முன்னால் இது யாருக்கு சொந்தமாக இருந்தது என்று மீண்டும் பெண் துறவி கேட்கிறார். என்னுடைய பாட்டனாருக்கு, தாத்தாவுக்கு சொந்தமாக இருந்தது. சரி, அவர்கள் எங்கே இப்போது என்று பெண் துறவி மீண்டும் கேட்கிறார். அவரும் இறந்து விட்டார் என்று அரசர் கூறுகிறார். ஆக உன் தந்தை பாட்டனார் இருவரும் இங்கே சில காலங்கள் தங்கியிருந்து வந்த வேலை முடிந்ததும் கிளம்பி போய்விட்டார்கள். அப்படியென்றால் இது விடுதிதானே, நீ ஏன் இதை அரண்மனை என்று சொல்கிறாய் என்று துறவி கேட்டார். அந்த பெண் துறவி கேட்டார். என் அரண்மனை என்கிற வார்த்தையை சொன்னதற்காக அரசன் மிகவும் வருத்தப்பட்டார். துறவியிடம் மன்னிப்பு கேட்டார். துறவி கூறியது உண்மைதான். நம்முடைய சிறிய வாழ்க்கையை வாழ மனிதன் வந்து தங்கிச் செல்லும் இடம்தான் இந்த பூமி என்று அரசன் புரிந்து தெளிந்து கொண்டார். அரசனுக்கு உண்மை தெரிந்தபோது துறவி அங்கே இருந்து மறைந்து போய்க் கொண்டிருந்தார். இந்த நேரத்தில் அரசருக்கு நினைவில் வந்தது என்ன தெரியுமா?
எதை நீ கொண்டு வந்தாய் அதை நீ இழப்பதற்கு, எதை நீ படைத்திருக்காய் அதை வீணாக்குவதற்கு, எதை நீ எடுத்துக்கொண்டாயோ அது இங்கிருந்து எடுக்கப்பட்டது. எது இன்று உன்னை உன்னுடையதோ அது நாளை மற்றவர்களுடையதாக மாறிவிடுகிறது. மற்றும் ஒரு நாள் அது வேறு ஒருக்கு வேறு ஒருவருக்கு சொந்தமாக உள்ளது. இது உலக நியதி. What is yours today belong to someone else yesterday and it will belong to someone else tomorrow. Maya is the root cause of all the pain and misery. Do not be illusioned by Maya. You are mistakenly enjoying the thought that this is yours. It is the false happiness that is the cause of your sorrows. Thank you very much. Please uh, like this video, share and uh, like this video. Thank you.